அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடு தாங்க முருங்கப்பக்கம் அங்காளம்மா கோவில் பக்கத்தில் வடக்கு திசையை பார்த்த புது வீடுங்க. 20க்கு 50ங்க. பிபி அப்ரூவ்டு இருக்குது, பில்டிங் அப்ரூவ்டு இருக்குது, லோன் வசதியும் போகலாம். இதோட விலை வந்து 67 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடு இதுதான் ஹால் பாருங்கள், வீடு நல்லாயிருக்கு. ஒரு ரூமு, இந்த ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஹாலில் டிவி வைக்கிறது வச்சுக்கலாம். இது பூஜை ரூமு. இது ஒரு காமன் பாத்ரூமுங்க. வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க, காமன் பாத்ரூமு. இதில் ஒரு ரூம் இருக்குங்க. இது கிச்சனு. மேலே ஓட்டி சுட்டுறாங்க வெளிச்சத்துக்கு. 67 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பேசலாம். புது வீடுங்க, லோன் வசதியும் போகலாம். விருப்பம் வாங்கி கீழே நம்பர் போகிறோம், தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.